Om Namo Narayanaya.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில், அதாவது தற்போது உள்ள சூழ்நிலையில் பார்த்தோமானால், நாம் நன்றாக படிக்க வேண்டும், நிறைய மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். அவ்வாறு மதிப்பெண் எடுத்தால்தான் நாம் முன்னேற முடியும், மேலும் நாம் விரும்பிய கல்வி கற்க முடியும். இப்படியெல்லாம் சூழல் உண்டாகிவிட்டது. மிகுந்த போட்டி, எல்லாவற்றிலும் போட்டி உள்ளது. படிப்பு மட்டுமல்ல, எல்லாவற்றிலும் போட்டி மிக அதிகமாக உள்ளது. ஆகவே இந்த படிக்கும் போது நல்ல மார்க் எடுக்கணும், நல்ல பரீட்சை எழுதணும், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எழுதினா தான் நம்ம நல்ல மார்க் எடுக்க முடியும். சரி, அப்போ வந்து இந்த தேர்வுக்கு என்ன சொல்லுவாங்க, எக்ஸாமுக்கு ஃபீஸ் கட்டு சொல்லுவாங்க. அந்த ஃபீஸ் கட்டுறது வந்து ஒரு நல்ல நேரம் பார்த்து கட்டுறது வந்து மிக மிக முக்கியம். சரி, நாங்கள் நல்ல நேரத்தில் பணம் கட்டியாச்சு, பரீட்சைக்கு பணம் கட்டியாச்சு, அப்படி இருக்கக்கூடாது, படிக்கணும். நல்ல நேரத்தில் பணம் கட்டியாச்சு, அதுக்காக படிக்காமல் இருந்தால் பாஸ் பண்ண முடியுமா? நம்முடைய முயற்சி அவசியம், படிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த நல்ல நேரம் எப்படி பார்த்து கட்டலாம்னா, திங்கள், புதன், வியாழன், வெள்ளி இது போன்ற தினங்களில் எக்ஸாம் ஃபீஸ் கட்டலாம். கொஞ்சம் நல்ல நேரம், அதாவது நல்ல ஹோரை பார்த்து கட்டலாம். இன்னொன்று, இந்த நேரத்தில் இந்த தினங்களை ராகு காலம் பார்ப்பது கொஞ்சம் நல்லது. ராகு காலம் பார்த்து அதை தவிர்த்து நாம் கட்டுவது நல்லது. நல்ல ஹோரை கூட பார்த்துக்கலாம். சில பேர் அந்த யோகம்லாம் பார்ப்பாங்க, அதை கூட பார்த்து கட்டலாம். இது மாதிரியெல்லாம் சில விதிமுறைகள் உள்ளன. அவற்றையெல்லாம் பார்த்து நாம் பரீட்சைக்கு பணம் கட்ட வேண்டும். ஹோரையால் பார்க்க வேண்டும். ராகு காலம் பார்த்து கட்டினாலே ஓரளவுக்கு நமக்கு ஒரு நல்ல சக்சஸ் உண்டாகும், நல்ல மார்க் கிடைக்கும். அது மட்டுமல்ல, அந்த ஹயக்ரீவ சுவாமியை நல்ல மனதார தியானம் பண்ணிட்டு நாம் பணம் கட்டணும். ஹயக்ரீவ சுவாமி கல்விக்கு அதிபதி, கல்விக்கு அவர் தான் கடவுள். அதுபோல சரஸ்வதி தேவி, அந்த தாயும் நல்ல மனதார் தியானம் பண்ணிட்டு நாம் கடவுளை வணங்கி விட்டு நாம் பரீட்சைக்கு பணம் கட்டினோமானால் நமக்கு நிச்சயமாக நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். அதுபோல் நம்முடைய பாடங்களையும் நாம் கவனமாக படிக்க வேண்டும். அவ்வாறு படிக்கும் போது என்ன ஆகும், இந்த ரெண்டு தெய்வங்களை நாம் நினைச்சிட்டு படிக்கும் போது நாம் படிப்பதெல்லாம் நம் மனதுக்குள் எளிதாக பதியும், எளிதாக நம் மனதுக்குள் பதியும். அவ்வாறு பதிந்து விட்டால் நமக்கு அந்த எக்ஸாம் எழுதும் போது நாம் படித்ததெல்லாம் ஞாபகம் வந்து நாம் நன்றாக தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண்கள் எடுக்கலாம்.
ஆக இவற்றால் ஜஸ்ட்டு கொஞ்சம் கடைப்பிடித்து அந்த தினத்தில் பணம் கட்டுவது என்பது கொஞ்சம் முக்கியம். அதுபோல் படிப்பில் கவனம் செலுத்தி நன்றாக படிக்க வேண்டும். இவை எல்லாம் செய்தால் நாம் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நல்ல நாம் விரும்பிய கல்வி கற்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து ஷேர் செய்யுங்கள். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அன்பு.